சிறந்த
பகையா வாழ்வு தன்னை பலவராலும் சேர்ந்து
சிந்து தேசம்
புடவள
திகழ்போல் மறுவராச திகழோடு செய்த வருவார்
திகழ்வோல் முகவராசன் திகழ் ஒளி சைஞ்சவன் தாரு
சிங்காரமணிகள் மூடு சிறப்புட வருகிறேன்.
ராஜா ராஜமார்தண்டு ராஜ உருதண்டு ராஜ கோளார் கூடிய சிந்து அதிபதி சைந்தவ மகாராஜாவுக்கு வெகுபராக் வெகுபராக்.
சைந்தவராஜர் வச்சு சைந்தவராஜர் வச்சு
ஒண்ணுன்னா ஒண்ணு, உலகமெல்லாம் ஒண்ணு. ஒண்ணுன்னா ஒண்ணு, உலகமெல்லாம் ஒண்ணு. ரெண்டுன்னா ரெண்டு, வானபூமி ரெண்டு. ரெண்டுன்னா ரெண்டு, வானபூமி ரெண்டு. மூணுன்னா மூணு, மும்மூர்த்திகள் மூணு. மூணுன்னா மூணு, மும்மூர்த்திகள் மூணு. தாம் தரும் தாம் தரும் தா. சிறிது பார், ஏ பத்து சிறிது பார், சிறிது பார். கிழப்புது பக்கம் கமலக்கண்ணன் பொலியாத்து பொலியாத்து.
என்ன எழுதி கமனாசி ஏய்,
ஓ,
சீறி வரக்கூடியது மனுஷால் வரானா இல்ல மாடு வருதா?
சீறி வரக்கூடியது ஆ ஆமாங்க,
மாட்டு தனமா சொல்றீங்க, நியாயமா?
சொல்லக்கூடாதுங்க. நான் இல்லை.
போலியார் தான் நான்.
ஆமா, அது பாருங்க வராரு கமலக்கண்ணன் போலியாது.
ஆமா, போலியார் தாடா நானு. ஏய், யார் அவன்?
ஓ,
போலியாதுக்கு தவிடு மாடியா, பிள்ளை மாடியா, வெக்க மாடியா,
ஆ போடலப்பா. இல்ல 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 இல்ல.
தண்ணி காட்டியா, மூக்காங்க குத்துனியா?
மூக்காங்க ஒரு குத்துணுமா?
போலியாரத்துக்கு மூகாங்க ஒரு குத்துனா இடிக்குமா?
இடிக்காதுங்க.
ஏய், இப்ப போலியாரத்துக்கு முடி பண்ணிட்டியா?
ஐயா இல்லைங்க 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 இல்லைங்க.
முடி பண்ண பண்ண.
டேய் பெங்களூரியா, போலியாது இல்லடா இது.
ஓ
போடா போடா போ.
இது தம்தை ஏறுது.
டேய், எங்கடா கம்சேரு
ஓ
மாறு. ஏய், சீறி வரக்கூடியது சிங்கம்.
ஆ சீறி வரக்கூடியது சிங்கம்.
சிங்கத்திலே சிங்கம், இளம் சிங்கம்.
சிங்கம், எலசிங்கம்.
ஏழை சாப்பாடு வருவா.
என்னங்க?
ஏய், சாப்பாடு.
ஓ வந்தேன்.
இளம் சிங்கம்.
ஆமா, இளஞ்சிங்கம்.
சிங்கமாக வரணும்.
ஆமாம்.
நான் யார்?
நீங்கள் யார்?
என் நாடு?
உங்கள் நாடோ? ஆ, நாட்டுல இருந்தா வரியா?
ஏய், இது இருமாப்பான பேச்சுன்னு பேர்.
ஓ ஓஹோ. ஆ ஆ, பணக்காரர் பேசுவார்.
ஆமாண்டா, பணக்கார இருமாப்பா பேசுவான், எப்படி வேணாலும் பேசுவான், என்ன வேணாலும் பண்ணுவான், அதை கேட்க முடியாது.
பேசுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, வாயாலையும் சாப்பிடுவீங்க.
அப்ப அதுல சாப்பிடுங்களா?
இல்லைங்க.
ஏய், உலகம் 56 நாடு.
உலகம் 56 நாடு.
உலகம் 56 நாடு.
56 நாடு. ஆமாம், நாட்டிலே உங்களுடைய நாடு
56 நாட்டிலேயே எனது நாடு சிந்து.
எப்பா எம்மா நான் அடிச்சுங்குதுங்க. நீங்களே வந்து சொன்னீங்களே. எப்பா
இது சௌரா, இது சிந்தி, மூக சிந்தி, இது சௌராது.
என்னங்க, நீ தான் சொன்ன. ஆமா, செவுத்துல தொடங்கணும். ஆள் இல்லைங்க. செவுரு இல்லைங்க,
கங்கால் கங்கால்.
செவுரு இல்ல.
டேய் டேய், இவங்க பேசுனாங்க அம்மா தோலை உரிச்சு விடுவேன்.
எதுக்கு
இல்லை எதுக்குன்னா எதுக்கு
இவங்க பேசுற? நான் என்ன பண்ணுவான்?
அவங்கள அடிக்க முடியும் குழந்தைங்கடா. ஏய், நாடு சிந்து நாடு.
ஓ நாடு சிந்து நாடு.
சிந்து நாட்டுக்கு அரசர் யாரு?
அரசர் யாருங்க? நான் இல்ல, நான் இல்ல.
டேய், நாடுக்கு ராஜா யார்?
ஓ, யாருங்க?
எங்க அப்பா.
உங்க அப்பா.
எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா யாரு? ஏய் சீதுபதி, சீதுபதியா? சீதுபதி கூட குழந்தை போறக்குது.
ஏய் சிந்துபதி.
ஓ, சிந்துமதி, சிந்துமதி.
எங்க அப்பா சிந்துபதி.
ஆமாங்க.
ஆ சுருக்குமா சுருே, அவனுக்கு வரும்போது வாந்தி பேதி.
ஏய் சிந்துமதி, சிந்துமதி.
சிந்துபதி யாரு?
ஆமாங்க. உங்க அப்பா சிந்துமதி.
சிந்துபதி.
ஏய், அவரே ஒரே பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை.
அவருக்கு ஒரே பிள்ளை, ஒப்பற்ற பிள்ளை. என் பேர் சைந்து மகாராஜா.
உங்களுடைய பேர்? வாழ்க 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 சனிய மகாராஜா, வாழ்க சனியன் மகாராஜா.
சனினா நானா?
ஆ ஆ, நீ தான் சொன்னீங்க இப்போ.
சனின்னு ஒரு ஆளுகிறானா?
ஆ, இருக்கிறாங்க.
ஏய், என்ன?
அதுக்கு தான் அப்பயே சொன்னேன், தண்ணி அதிகமாக ஊற்றி குடி, நாத்தடிக்கும் நாத்தடிக்கணும். கேட்டியா? ராவா குச்சி போடுறேன்.
நல்லா படுத்துக்கணும், மேலாக்கா படுத்துக்கணும்.
ஆ, யோசிக்கிறேன்.
யோசி. குடிச்சிட்டு வந்து தலையை இலையை தடவாம தரையை தடவணும். யாரு என்ன சமாச்சாரம் அப்படின்னு யோசி.
யாரு? ஆமா, யோசிக்கிறேன்.
நானா குடிக்காரன்?
ஆ, இல்லைங்க.
ஏய், பால் பழம் அப்படியே பிசைந்து
பால் பழம் அப்படியே பேசிஞ்சு கோய கோயின்னு அப்படியே பீ.
சைந்தவன் சைந்தவன் சைந்தவன்
சைத்திய மகாராஜா வாழ்க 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 வாழ்க.
ராஜா வரணும்னா 32 மேல வாத்தியம்.
வரீங்கன்னா சும்மா டாம் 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 டாம். ராஜா வரார், ராஜா வரார்.
சுந்தர சைந்தவன் சுந்தர சைந்தவன் பஜக புகழ் சிந்துபதி ஆள்பவனே, பஜக புகழ் சிந்துபதி ஆள்பவனே, சுந்தர சைந்தவனே. எமது தந்தை சிந்துபதி, அவருக்கு ஒரே பிள்ளை, ஏகபுத்திரன்.
உங்களுடைய தந்தை சிந்துபதி, ஒரே பிள்ளை, ஏகபுத்திரர்.
என் பெயர் சைந்தவ மகாராஜா.
வாழ்க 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 சைந்தவ மகாராஜா. ஆமா.
ஏ சுந்தரம்னா அழகு.
ஏங்க சுந்தரம் என்றால் அழகு. என்ன பேசாதீங்க.
நடக்கட்டும்.
சுந்தரம் என்றால் அறிவு.
இது ஆய்வு, நான் ஆய்வா. ஏய் அழகு சுந்தரம் என்றால் அழகு வாழ்ந்த சைந்தவன் அவையிலே பிரவேசித்து
ஓ அழகு. சுந்தரம் என்றால் அழகு வாய்ந்த சைந்தவர். ஆமாங்க. வரீங்கோ.
குறை இருக்குதா?
முறையிட்டு பார்த்தாலும் குறை இல்லைங்க.
ஏன் எனக்கு இன்னொரு பேர் இருக்குது.
ஆ, அது என்னங்க?
இன்னொரு பேர் ஜெயத்ரதன்.
இன்னொரு பேர் ஜெயித்ரதன்.
ஜெயத்ரதன்
வாழ்க வாழ்க ஜெயித்ரதர்.
ஜெயத்ரசன்.
ஆமாங்க.
ஜெயத்தரசன்.
ஜெய்தரசன்.
ஜெயத்ரதன் இன்னொரு பேர்.
ஜெயித்ரதர். ஆமா ஆமாங்க.
அப்படின்னா ரதம், ஒரு அபூர்வமான ரதம் வச்சுக்கிற ஆள் நான்.
ரதம், அபூர்வமான ரதம். உங்க ரதம் ரெடி ஆகிக்குது.
ரெடி ஆகுதுன்னா பாட ரெடி ஆகுதுன்னு கதையாக இருக்குதாப்பா.
அது பாரு, அவன் வாய் மாதிரிலாம் கட்டிக்கிறாங்களே என்ன முறுக்கட்டுப்பா.
நல்லது.
ஆ ஏங்க அபூர்வமான ரதம் உங்களுடைய ரதம்?
ஏன் அபூர்வமான ரதம் எனது ரதம். இவங்க கட்டுறாங்களா அதுலாமா நம்ம வண்டி?
ஆ இல்ல,
அதுலாமாடா? நீ எத்தனை சக்கர வண்டி பாத்துக்கிற நீ?
நான் பாத்துக்கிறேங்க.
எத்தனை?
2 சக்கரம், 6 சக்கரம், 8 சக்கரம், 10 சக்கரத்துல பாத்துக்கிறேன். என் முல்லை கூட 2 சக்கரத்துல நான் கொட்டாங்குச்சியில போட்டு கொடுத்துக்கிறேன்.
கொட்டாங்குச்சோ எந்த குச்சோ ஒரு குச்சி.
ஆமா, பணம் கொடுக்கட்டேன்.
என் ரதம் ஒரே சக்கரம்.
ஆ ஒரே சக்கரமா?
ஆமாண்டா.
அது எப்படிங்க போவோம்?
சும்மா கிடு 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 அழகா போவோம்.
சும்மா கிடுகிடு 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 ஒரே சக்கரத்துலயா?
ஆம், அந்த அபூர்வமான ரதம் வைத்திருப்பதால் ஜெயத்ரதன் ஜெயத்ரதன்
ஆ வைத்திருப்பதால் ஜெயித்ரதர் ஜெயித்ரதர் ஜெயித்ரதர்.
அமர்ந்து வரணும்.
ஆ வரீங்கண்ணா?
சபை எப்படி இருக்கு பார்.
ஆமா சும்மா கிடுகிடு கிடுகிடு. ராஜா ராஜா
என் களத்திலே மற்றவள் பின்ன மகிதரம் துண்ணு, மற்றவள் பின்ன மகிதரம் துண்ணு, மாட்சிமை கூடார சாட்சியும் பண்ணு, மாட்சிமை கூடார சாட்சியும் பண்ணு.
ஆ ஐயா,
என் களத்திலே மந்திரவாள் மின்னு
உங்கள் களத்திலே மந்திரவாள் மின்னு. சைலன்ஸ். பேசாதீங்கப்பா, பேசாத செய்யுங்கப்பா.
இம்மானாரும் சொல்லி கேட்காதவங்கள எப்ப கேட்க போறாங்க?
கேட்பாங்க.
தானா பார்த்து திருந்தினாதான் உண்டு, மற்றவா சொல்ல வேண்டிய வேலை கிடையாது. ஏன் நேற்று தினத்திலேயே அனக்காவூர் மாநகரம், அனக்காவூர் ஆட்டம் என்ன கூத்து?
ஏன் நேற்றைய தினம்? ஆமாங்க. நைட்டு என்ன கூத்தாடணும் நம்ம?
டேய் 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 சொல் சொல்கிறேன் சொல் அட்டியா பின்னாடி கேட்குறேன்.
குறவஞ்சிங்க. சும்மா குறவஞ்சி.
ஆ, எவ்வளோ ஜனம், எவ்வளோ பெரிய ஊரு, அமைதியாக கதை கேட்டாங்க.
ஆமாங்க. ஆமா, பெரிய ஊர். ஆமாம்.
சிறியோர் முதல் பெரியோர் முதல் கொண்டு. ஆனால் இங்கேயும் கேட்பாங்க கேட்பாங்க.
கேட்பாங்க, கேட்பாங்க.
ஆ, ஏன்னா இங்கே நடக்கிற நிகழ்ச்சி நாளைக்கு வெண்பாக்கம் ஆட்டம், அங்கே போய் பெருமையாக சொல்லணும்.
ஆமா ஆமா. நம்மண்டி இல்லை,
ஆ, நம்மண்டி இல்லையா?
நம்மண்டிங்க, நம்மண்டி கிராமம்.
நம்மண்டி. ஆ, ஏன் ஒருவர் செய்யும் தவறு ஊரை சார்ந்தது.
ஆ, தவறு. ஆமா
அப்படி ஒருத்தர் தப்பு பண்ணா கூட ஊரையா குறிக்குமா?
ஆமாங்க.
அந்த மாதிரி வித்தை கலைஞர், கல்வி நிறைந்த கலைகடவான்கள், அரசியல் கல்விகள், நாடக பிரியர்கள் நிறைந்த சபை இச்சபை.
ஆமாம். கல்யாணவான்கள், அரசியல், கல்விகள், பிரியர்கள் ஆமா ஆமாங்க.
இனிமேல் நீ சொல்ற மாதிரியே நடக்கும்.
இதில் பேச மாட்டாங்க.
நல்லது. அப்படி பேசினாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க.
இப்படி ஏன் சொல்லுகிறேன்?
ஆ, ஏன் மந்திரவாள் மின்னு
மந்திரவாள் மின்னு மகிதளமே
மகிதளம் துண்டு
செய்து வருகிறார். மகிதளம் துண்ணு மாட்சிமையுடனே அரசாட்சியும் பண்ணு.
துண்டு மாட்சிமையுடனே அரசாட்சியும் பண்ணு.
என்ன பண்ணாலும் டீ வைக்காம தான் வச்சுங்கிறார் அவரு. அப்புறம் குடிக்க முடியுமா? பாவம். நல்லதுப்பா. இப்படிலாம் சாப்பிட்டு வளர்க்குற உடம்பு நான் 100 வருஷமா இருக்கும் போது தூங்குறோம் எழுந்தாதான் அதில் போட்டாலும் உண்டுதான்.
ஆ, ஆமா
எல்லா நன்மைக்கே.
ஆமாங்க.
ஆ, மாட்சிமையே என்னை பார்த்து ஆச்சரியப்படுகிறது.
மாட்சிமை உங்களை பார்த்து ஆச்சரியப்படுது.
ஏன்
ஏன் சைலேஷ்?
டேய் நீ அந்த பக்கம் தயவு செய்து திரும்பாத. குருடனும் செவடனும் கூத்து பார்க்க போனானுங்களாம்.
ஆமாங்க.
யார் யாரு இந்த மாதிரி முன்ன உட்காந்துக்கினாங்களாம்.
குருடனும் செவடனும் உக்காந்து நாங்க முன்ன
ஆட்டம் ஆரம்பம் ஆனது.
ஆனது.
ஒருத்தன் சொல்றானா குருடன் செவடனை கூப்பிட்டு போய் மச்சான் மச்சான் இவனுங்க பாட்டே தான் பாடுறான், என்ன ஆட்டமா ஆடலன்றானா கூட்டு கம்யூனிட்டி.
என்னன்னு குருட ஓய் மச்சான் மச்சான் குருடா. ஆமா, குருடாகிறவரு தெரியாது.
அவனுக்கு ஆட்டம் ஆடினா தெரியுமா? பாட்டியே பாடுறான் ஆடலன்றானா குருடன்.
ஆட்டம் ஆடல. ஆ என்ன சொல்றாரு?
அதுக்கு செவடன் சொல்றானா, போய் மச்சான் ஆட்டம் அருமையா ஆடுறான் கம்யூனிட்டி பாட்டு தான்பா பாடல.
ஆ அப்படின்றாராம் அவரு. சேவட
அவன் தான் கரம்பு செவடே செய்யணும் தெரியுமா?
கேட்காது.
அது கூத்துக்கு போனான்னா போவாட்டின்னு அந்த மாதிரி வந்து கத்துறது வந்தா என்ன
அதே தான் வதா கட்டி போனா என்ன?
திருநாப்பூர் கொடுக்குறாங்கடா 1000 ரூபாய்.
ஆமா.
சரிங்க. அந்த மாதிரி தானாகவே சொன்னால் கேட்பவன் மனிதன், சொன்னால் கேட்காதது மிருகம்.
ஆ தானாகவே மனிதர், கேட்காதது. ஆமா.
மாடு அந்த மயிர் பயிரை மேயாதுன்னா மேயாம இருக்குமா?
மாடு ஆ இல்லைங்க, அது அது போகல் தான் அது போகும்.
அப்பதான் நெட்டி நாலு வாய் வைக்கும்.
ஆமா.
மனுஷன் டேய் கம்னு இருப்பான்.
இருப்பார்.
இப்போ இது அதுவா போச்சு, அது இதுவா போச்சு,
ஆ மாறி போச்சு.
இப்படியா நடக்கிறது.
சரிங்க.
ஆகையால் சைந்தவன் என்னை பார்த்து உலகமே
ஆகையால் சைன்ய மகாராஜா ஆ உலகமே.
ஆச்சரியப்படுது.
ஆமாங்க.
காரணம் என்ன?
காரணம் என்ன?
என்ன? நான் இன்னும் பங்காளிங்க அதிகம் கிடையாது.
அதிகம் கிடையாது.
எங்க அப்பாவுக்கு ஒரே பிள்ளை தான்.
ஒரே பிள்ளை. ஆ சுருக்கமா சொன்னா
சுருக்கமா சொன்னா பயந்த சுபாவம் உடையவன் அடியேன்.
பயந்தாங்கோலி.
கோலி அடே, பயந்த சுபாவம்.
ஆ பயந்த சுபாவம். ஆ
யாருன்னா பார்த்து சண்டடோ அப்படின்னா போதும், அந்த பக்கமே போக மாட்டேன் நான்.
சண்டே. ஆ அந்த பக்கம் போக மாட்டீங்க.
வீட்டு உள்ள போனேன்னா ஒரு வாரம் ஆகும் ஐயா வெளியே வரோம்.
ஆமா.
ஆமா, பயந்த சுபாவம்.
பயந்த சுபாவம்.
ஆனால் நான் தைரியமா பேசுறேன், நெட்டி பேசுறேன்னா காரணம் என்ன?
ஆ தைரியமா பேசுறீங்க. நெட்டி பேசுனா அது என்னங்க?
நான் பெண் எடுத்துக்கிற இடம் பெரிய இடம்.
பெரிய இடம்.
மச்சானுங்க ஒன்னா ரெண்டு ஆடாடே
ஆ எத்தனை பேருங்க?
எனக்கு மைத்துனர்
மைத்துனர்
100 பேர், 100 மச்சான்.
100 பேர், 100 மச்சான்.
இவங்களை வச்சுதான் நான் மொத்த பேரையும் மச்சிங்கிறேன் நான்.
ஆ மெட்டிங்கிறீங்க.
ஆம், கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர்கள் 5 பேர், ஆக மொத்தம் 105.
ஆ கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர்கள் 5 பேர், மொத்தம் 105 பேர்.
இந்த 5 பேர் சொன்ன பாரு, எங்க சின்ன மாமனார் பிள்ளைங்க, தங்கத்தின் தங்கம்.
ஆமா. சரி. ஆமாங்க. தங்கம்
என் சொந்த மச்சாங்கிறானுங்க பாரு, புறம்போக்கு பொறுக்கி பசங்க.
100 பேர். ஐயோ,
அவங்களாண்டி நான் குப்பை கொட்டுறேன்னா நான் எப்பயார் கொட்ட கேட்டுக்காரன் பாருங்க.
நீங்க எப்படியாப்பட்ட பொறிக்கா இருப்பீங்க பாரு.
பொறிக்கா டேய்,
யார் பொறிக்க?
ஏன் என் குணம் நரியை போல் சந்திரசாலி.
ஏன் குணம் நரியை போல் தந்திரம்.
காட்டுக்கே ராஜா யாரு?
ஆமாங்க, சிங்கம்
சிங்கம். அந்த சிங்கத்தை ஏமாத்தமா நரி, நரி மாறி நான்
நரி. அவங்க 100 பேர் நீங்க ஏமாத்திக்கிறீங்க,
பக்குவமா ஏமாத்தின்னு காலத்தை ஓட்டுறேன்.
காலத்துக்கு கைக்கிறீங்க.
அவனுக்கு சொல்றதுக்கு என்ன சொன்னா எதிர்த்து பேசினா ஒன்றும் பண்ண மாட்டானுங்க.
ஆ எதனால் சொன்னால் ஆ ஆமா.
உள்ள கூட்டு போய் நல்லா குமுறி புது துணி போட்டு டீ வாங்கி கொடுத்து அனுப்புற பொறுக்கி பசங்க அவனுங்க.
குமரி அடடே.
அதனால ஓய் மச்சான் செஞ்சவா இது செய்யலாமாப்பா
ஆ சைதவா. ஆ ஆ
சரி மாமா சரி மாமா, அதே தான் ரொம்ப பேர் அத்தான் போட்டு போய்க்கிறான் நாட்டில்.
அப்படியே. ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம் சாமி.
அவன் எதுக்கு ஆமாம் போட்டான்னு அவனுக்கே தெரியாது.
தெரியல, காலத்து பேசிக்கிறீங்க.
அந்த மாதிரி தான் காலத்து ஓட்டுறேன். இப்படி அழகாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ அழகாய் வாழ்ந்து வரீங்க.
ஆனா ஒண்ணு, நான் ஒரே நாட்டுக்கு ராஜா.
ஆ நீங்கள் ஒரே நாட்டுக்கு ராஜா.
நான் பெண்ணு கட்டின இடம் 56 நாட்டுக்கு ராஜா.
பெண்ணு கட்டின இடமோ 56 தேசத்துக்கு அவங்க தான் அதிபதி.
எங்க மாமனார் யார்?
மாமனார் திருதராட்டிர வைகுமார்.
திருதராட்டிரர். ஆமாம். எங்க மாமியார் யார் தெரியுமா?
மாமியார் காந்தாரி அம்மையார் முண்டு
காந்தாரி அம்மையார் உண்டு. முண்டியா ஏய் கூட்டு வேண்டாம்.
உண்டைங்க உண்டை.
இருவருக்கும் 101 பிள்ளைகள் ஜனனம்.
இருவருக்கும் ஜனனம்.
100 ஆண் ஒரு பெண்.
ஆமாங்க, ஒரு பெண்.
கடைசியா பிறந்தா போர் தூர்ச்சலை.
ஆமா ஆமா, குஜாட்டி அம்மா, குஜாட்டி அம்மா.
யாரு யாரு குச்சாட்டி? ராஜா பொண்டாட்டி பேர் குச்சியாச்சி, அது மாதிரி கவுடியான்னு சொல்லாம போட்டான் பாரு.
இல்லைங்க, சொல்ல மாட்டேன்.
தூர்ச்சலை அவளை மணந்து அழகா வாழ்ந்து வரேன்.
துச்சலை மணந்து அழகா வாழ்ந்து வரீங்க. ஆ சோபாத்தில் ஒரே ஒரு பெண்ணு.
எங்கள் இருவர் சுகமாகத்தான் ஒரே பெண் பிள்ளை. அவள் பேர் கலந்தாரி.
ஆ கலந்தாரி.
எங்க மாமியார் பேர் காந்தாரி.
ஆ காந்தாரி.
என் பெண்ணு பேர் கலந்தாரி.
கலந்தாரி. ஆ பெற்றீர் பெற்றது
ஒரே மகளை பெற்று ஒப்பற்ற மகளை பெற்று வாழ்வாங்கு வாழ்கிறோம் வாழ்கிறோம்.
வாழ்ந்து வரீங்க.
ஆனா ஒண்ணு, 100 பேர் 56 நாட்டுக்கு ராஜா.
என்னங்க, 100 பேர் ராஜா.
அவங்க பெண்ணு கொடுக்குற இடம் ஒரு 5-6 நாட்டுக்கு ராஜாவா இருந்தா கொடுக்கலாம்.
ஆமா ஆமா, கொடுத்துருக்கலாம்.
நான் ஒரே நாட்டுக்கு ராஜா, எனக்கு ஏன் கொடுத்தாங்க?
ஆ ஏன் கொடுத்தாங்க? அதானே ஏன்?
ஏன்? என் அழகை பார்த்து.
அடடே.
எம்மா அழகடாடி சைந்தவன் இவ்வளவு அழகா.
ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, பெண்ணு பார்க்க போனா மாமியாருக்கு பிடிக்கணும்டா முதல்ல.
வேற என்ன? பெண்ணு பார்க்க போனா ஆமா, மாமியாருக்கு தான் பிடிக்கணும் ஃபர்ஸ்ட். நான் கூட எங்க மாமியாரை பார்த்தாங்க பொண்ணு கட்டினேன்.
அப்போ உன் சம்சாரம் எப்படி இருக்குது?
அது இப்படி இருக்கும்.
உண்மையா இவன் தான் அந்த மாதிரி இருக்கிறானே, அது குழந்தை சில மாதிரி இருக்குது பாவம் அது. ஏன் என் அழகை பார்த்து எனக்கு மனம் முடித்தார்கள்.
ஆ உங்களை அழகை பார்த்து மனம் முடித்தார்கள்.
ஏன் பெண்ணு கொடுத்தா வசதியான இடத்த பெண்ணு கொடுக்கணும்.
ஏன் பெண்ணு கொடுத்தால் வசதியான இடத்த பொண்ணு கொடுக்கணும்.
பெண்ணு எடுத்தோம்னா வசதி கம்மியா ஏழையான இடத்த பெண் எடுக்கணும்.
பெண் எடுத்தா பெண் எடுக்கணும், 7 ஏக்கர் இடம்.
அதுக்குதான் நமக்கு கொஞ்சம் அடக்கு ஒடுக்கமா பதில் சொல்லும்.
ஆமா,
50 சவரம் அரைப்பறக்கிற மிஷின் வருதுன்னு கட்டிட்டோம்னா அவ தான் ஆம்பியா வேலை செய்வா, நாம் தான் பொண்டாட்டி வேலை செய்யணும் காரணம்.
கட்டிட்டீங்கன்னா ஆமா,
அந்த மாதிரி தானே நான் அனுபவிச்சுக்கிறேன். நான் பெரிய இடத்த கட்டிட்டு அங்க நான் போ ஏன் அவளை நான் நெட்டி பேசவே முடியல, என் மனைவியை அதட்டவே முடியல.
அந்த மாதிரி தான் கட்டிட்டு போனால் ஏங்க முடியல, முடியாது.
ஏண்டி சாப்பாடு போடுறியே அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா மச்சான் 10 பேர் வந்தா கை கால் அல்கல்கா பிச்சு விடுவான்.
போறி பார்த்தா ஆமா.
பக்குமா ஏம்மா குட்டிமா சாப்பாடு போடுமா கொஞ்சம் போடுமா போட்டு காட்டுமா சாட்டுறமா இப்படிதான் ஐயா அங்க வேலை நடந்துங்குது.
குட்டிம்மா போடுமா காட்டுமா நடந்துங்குது.
ஒரு தடவை அதட்டினா எங்க அதையே கண்டல் தான்.